எனக்கும் என்னுடைய மனைவிக்கு பதிமூணு வயசு இருக்கு.
புரியல.
பதிமூன்று ஆண்டுகள் என்னோட வயதில் மூத்தவங்க.
மூத்தவங்களா?
மூத்தவங்க. அவங்க டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, என் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு அவங்களுடைய பொருளாதாரம் எனக்கு சற்று உதவியாக இருந்தது. அதை பயன்படுத்தி கொண்டேன்.
பல பேர் சொல்ல தயங்கின ஒரு விஷயம், பெண்ணுக்கு வந்து சீக்கிரமா வந்து தாம்பத்தியத்திலிருந்து வெளியில வந்துருவாங்க. ஆனா ஆண் வந்து அப்படி கிடையாது. பையன் வந்து இன்னும் ஆக்டிவாவே இருப்பான். அப்ப வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு விரக்தியோ, ஒரு வைஃப் கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கணுமோ அது.
ஒரு கணவனுக்கு மனைவிக்கு இடையில எவ்வளவு வயசு வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இருந்து அஞ்சு வருஷம்.
Five to eight years.
அதையும் குறைஞ்சது அஞ்சு வருஷம் வச்சிருக்கீங்க. நீங்க அப்படித்தான் கல்யாணம் பண்ணீங்களோ? அதானே பார்த்தேன்.
கரெக்டா கட்டுவிட்டா.
பத்து வருடங்கள் அதிகமா இருக்கலாம்.
உங்களுக்கு எத்தனை வயசு வித்தியாசம்?
பத்து வருஷம் வித்தியாசம்.
அதானே.
எவ்ரிபடி
பொண்ணு கேட்போம். உங்க பொண்ணுக்கு பத்து வயசு வித்தியாசத்துல ஒரு பையனை கட்டுவீங்களா?
மாட்டினாடா மானஸ்த.
கல்யாணம் பண்ண மாட்டேன் சார்.
அப்ப நம்ம எந்த நியாயத்தை தான் பேசணுமே ஒழிய நம்ம எத்தனை வயசுல டிஃபரன்ஸ்ல கட்டணம்லாம் பேசக்கூடாது. உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் எத்தனை வயது வித்தியாசம்?
ரெண்டு வயசு.
ரெண்டு வயசு மூத்தவங்க. அவங்க மனைவி தானா? ஆ. எப்படி கல்யாணம் பண்ணீங்க ரெண்டு வயசு சின்ன பையனை?
நான் தான் பிடிவாரமா அந்த மீசக்கார வேணும்னு அடம் பிடிச்சேன். இப்ப அணிவிக்க.
Love marriage.
Love marriage.
அப்படியா?
என்ன நொப்படியா? நம்பலையா?
அப்படி இல்ல.
கணவருக்கு எத்தனை வயசு ஒரு வருஷம் வித்தியாசம்.
ஒரு வருஷம் சார்.
உங்களை விட உங்க கணவர் ஒரு வயசு சின்னவரா?
கம்மி.
என் மனைவி ஆறு வருஷம் அதிகம் சார்.
உங்களை விட உங்க மனைவி ஆறு வயசு மூத்த. என்ன ஏஜ்?
எனக்கு தேர்ட்டி எயிட்.
உங்களுக்கு
அதுக்கே மூஞ்சி அப்படியே வச்சுக்கிற?
நான் உங்க ஒப்பு சொத்தா எழுதி கேட்டேன். உங்களுக்கும் முப்பத்தி ரெண்டு எனக்கு புரியல. அப்ப அவங்களுக்கு என்ன வயசு?
Forty four.
ஓ
ரைட் விடு.
எனக்கும் என்னுடைய மனைவிக்கு பதிமூணு வயசு இருக்கு.
புரியல.
பதிமூன்று ஆண்டுகள் என்னோட வயதில் மூத்தவங்க.
மூத்தவங்களா?
மூத்தவங்க.
ஏய், நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களை தான் சலதான வைக்கணும்.
கல்யாணம் ஆகிறப்ப உங்களுக்கு என்ன வயசு?
இருபத்தி மூணு. அவங்களுக்கு முப்பத்தாறு.
பெரிய விஷயம் ஐயா.
வீட்டில் வந்துட்டு பதிமூணு ஆண்டுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த யாருமே ஏத்துக்கல.
அப்பயும் விடலையே.
எல்லா கேள்விகளும் இருந்துச்சு. எங்க அம்மா இவனுக்கு பிள்ளையே இல்லை, வெளியில தூக்கி போடுங்க அப்படிங்கிற அளவுக்குலாம் இருந்தாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் கூட அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிடணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஒரு கல்யாணங்கிற முடிவுக்கு எப்படி போனீங்க?
அது வந்து
அவங்க டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, என் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு இது ஒரு படியா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நினைச்சு அவங்கள பயன்படுத்தி நான் கட்டிக்கிட்டேன். அவங்களுடைய பொருளாதாரம் எனக்கு சற்று உதவியாக இருந்தது. அதை பயன்படுத்தி கொண்டேன்.
உன்னை பத்தி நான் கூட என்ன நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாலா இருந்திருக்க.
குடும்பம் நல்லாவே இருக்குது. அவங்க என்றைக்கு நான் என் வீட்டுக்கு கொண்டு வந்தனோ.
சரி, okay, I got it. Okay, fine.
இவன் மட்டும் இல்லப்பா, எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி வயசான கட்டை ஒண்ணு இருக்குதுப்பா.
கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் த்ரீ இயர்ஸ் டிஃபரன்ஸ் இருக்கு. எனக்கு இப்போ இருபத்தி ஏழு.
She's thirty years then.
காட்டு மிராண்டி முடிச்சு ஜெயில போடுங்க சரவணன்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.
காதலிக்கும் போதே தெரியுமா முன்னாலே?
ஆ, ஸ்டார்டிங்ல லவ்ங்கிறது ஏஜ் பார்த்தாங்க வரும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாறேன்னு?
இது கேட்கிற உங்களுக்கு நீங்க ஏன் இதை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியலங்கிறீங்க?
அதுவும் இந்த பதிமூணு வயசுன்றது என்னால சுத்தமாவே கற்பனையே பண்ணிக்க முடியல.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
ஏஜ் அதிகமா இருக்கிற ஒரு பொண்ணை நான் வந்து காதலிக்கிற ரீதியாவோ இல்ல ஒரு மனைவி பார்க்க கூடாதுன்றதை நான் சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா கிட்ட இருந்தோ யார்கிட்ட இருந்தோ எனக்கு எனக்கு வந்துகிட்டே இருக்கு.
சின்ன பையனா இருந்தாலும் என்ன தப்பு? சின்ன பையனை கல்யாணம் பண்ணிக்க
வாழ்க்கையில வர சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்ம எடுத்த முடிவு தப்புன்னு சொல்ற அளவுக்கு அது கொண்டு போய் விட்டுரும்.
கரெக்டா பேசுறான்டா அவன்.
என் வீட்டுக்கார கல்யாணம் பண்ணி இருபது வருஷம் முடிஞ்சிருச்சு சார். ஒரு பிரச்சனை இது வரைக்கும் வரல சார்.
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
காதலுக்கு ஜாதி மதம் தான் இல்லன்னு சொல்லுவாங்க. வயசுக்கு பார்க்க கூடாதுங்க. வயசு பார்த்தா அது காதல இல்லங்க, உண்மையான காதல்.
சூப்பரா மாப்ள, கவி பேராசி ஏன் ரகுமானமே.
ஆரம்பத்துல காதல் இருக்கும் நீங்க சொன்னீங்க, இப்ப இல்ல. நீங்க இருந்தனால தான் நீங்க மதுரையில நாங்க இங்க வந்திருக்கோம்.
கொஞ்சம் ஓவரா பேசிட்டோமோ?
வயசு ஒரு வயசு அதிகமா காதல் கிடையாது.
என்ன சொன்னீங்க?
அதெல்லாம் வேற வேற.
நான் ஒத்துக்கவே முடியாது.
மாமா கோவம் வந்துருச்சு.
என்னோட வயசு கம்மியா இருக்க ஒரு பையன் வந்து எனக்கு தம்பியா தான் தெரிவான்.
இதுதான் தவறான விஷயம்.
சின்ன பையன் எனக்கு தம்பி மாதிரி. அவன் சின்ன பையன், அவனை எப்படி நான் கட்ட முடியும்?
Good question.
அப்படின்னு பார்த்தா என்னோட பெரியவங்க எனக்கு அண்ணன் மாதிரி நான் நினைச்சுக்க கூடாதா?
அதாவது ரசாயன என்னப்பா அது பெரிய தொல்லை. காலம் வராத.
கல்யாணம் பண்ணணும்னா என்னோட வயசு அதிகமா இருக்கணும். என்னோட ஒரு நாள் ஆச்சும் அதிகமா இருக்கணும்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஒரு ஒரு நாள் அதிகமா இருந்தா உங்களுக்கு ஓகேவா?
பரவாயில்ல.
என்ன மைண்ட் இது, மானங்கெட்ட மைண்ட்.
இந்த அக்கா கேட்டதுக்கு ஒரு சரியான பதில்
இந்த அக்கா கதை போடுறதே நீங்களா ஃப்ராடு, பொய், இதெல்லாம் தப்பு. இது அக்கா.
ஆண்கள் வந்து வழி நடத்தின குடும்பங்களை பத்தி தான் பேசுனாங்க. நாங்க வந்து பெண்கள் எங்க குடும்பத்தை வழி நடத்தணும்னு சொல்றோம்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்து.
நீங்கள் செய்வது எந்த வகையிலும் பெரும் புரட்சி இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
மானிட்டரி பெனிஃபிட்ஸ்க்காக மட்டுமே திருமணம் பண்ண மாதிரி இருந்தது அவர்.
அதுதான் எனக்கும் புரியல.
பொருளாதார ரீதியா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க வேணாம்.
இல்ல, நீங்க அப்படிதான் சொன்னீங்க.
இல்ல, முழுமையா ஒத்துக்கிறேன், நான் முழுமையா ஒத்துக்கிறேன் சார். அதாவது நான் யதார்த்தமான உண்மை அதுதான், சத்தியமும் கூட அதுதான்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்க.
அதனாலதான் நான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கு, என் பிள்ளைகளும் நல்லா இருக்கு.
என்ன கொடுமை சரவணன்.
சொல்ல தயங்கின ஒரு விஷயம், பெண்ணுக்கு வந்து சீக்கிரமா வந்து தாம்பத்தியத்திலிருந்து வெளியில வந்துருவாங்க.
தெரிகிறதா?
ஃபார்ட்டி ஃபிஃப்டி இதை வந்து அவ்வளோ சீக்கிரம் அதுல இருந்து வெளியில வந்துருவாங்க.
மல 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 மல.
ஆனா ஆண் வந்து அப்படி கிடையாது. மூத்தவங்களை கல்யாணம் பண்ணி சீக்கிரமாவே வந்து உங்களுக்கு வந்து கேப் கிடைச்சிரும்.
இவங்க கல்யாணம் பண்ணிடுறாங்க, கல்யாணம் பண்ணாதப்ப அட்வைஸ் மட்டும் தூக்கி வெளிய வீசுறாங்க. அப்படி
பையன் வந்து இன்னும் ஆக்டிவாவே இருப்பான்.
நீ பார்த்த
விரக்தியோ ஒரு வைஃப் கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கணுமோ அது.
எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா வந்து கிரியேட் ஆகலாம்.
ஒரு வயதில் மூத்த பெண்
கமாண்டிங்கா அத்தாரிட்டேட்டிவா இருக்கும். நான் வச்சதுதான் சட்டம்னு பேசுவாங்க.
இல்லை இல்லை
சார், அதாவது ஒரு வருஷம் டிஃபரன்ஸ் தெரியும் சார். இதை மட்டும் சொல்லிக்கிறேன் சார் கிட்ட மைக் கூட போக மாட்டேங்குது சார். ஒரு வாட்டியாவது பேசணும் நாங்களாம் ஆசைப்படுறோம்.
இது ஒரு சந்தோஷம் தாங்க.
என்னப்பா கேனத்தனமா பேசிக்கிட்டு?
ஒய்ஃப் தானே, அவங்க சொல்றத கேட்டுட்டுனா என்ன,
அவ்வளவுதானே. வாட்ஸ் ராங் இன்
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
மனைவி சொல்லதான் அவங்க கேட்க வேண்டியிருக்குங்கிறீங்க. அவர் ஒரே அடியார் சார், இருக்கட்டுமே என் பொண்டாட்டி சொன்னதை கேட்டா என்ன தப்புங்கிறார்.
No comments, simply waste.
இல்ல, வெளிப்படையா பேசணும் அப்படின்னா எனக்கு ஆதிக்கம் செலுத்துறதுக்கு வந்து அது தடையா இருக்கும். ஒரு ஆணோட மனநிலையில இருந்து எனக்கு அது ஒரு பிரச்சனையா இருக்கும் அப்படிங்கறத நான் வெளிப்படையா சொல்றேன்.
எப்படி மாமா இப்படி திறந்த புத்தகமா இருக்கீங்க?
ஒரு வீட்ல ரெண்டு சத்தம் வந்துச்சுன்னா அந்த வீடு வீணா போயிரும். ஒரு சத்தம் வரணும்.
சத்தம் போடாம இருந்தா போதும்லங்க.
கரெக்டா பேசுறான்டா அவன்.
வீடு வந்து ஈக்குவலா இருக்கணுங்கிறது ஒரு பக்கம், ஒருத்தருடைய கட்டுப்பாட்டுல போறது தான் அந்த குடும்பம் சிறப்பா இருக்குங்கிறது என்னுடைய.
பொறுத்துக்கிறதுக்கும் சகிச்சுக்கிறதுக்கும் நாம என்ன பொம்பளையா ஆம்பளை மாமா?
பேசின அந்த ஒரு விஷயத்துக்கு அங்க இருக்கிற ஆண்கள் இல்ல பெண்கள்லாம் கை தட்டினது ரொம்ப ரொம்ப நெருடலா இருந்துச்சு.
Bro, it's very wrong bro.
நான் அடக்கி வச்சிருக்கணும், அதுக்கு வந்து எனக்கு ஒரு பெண் வந்து ஒரு சின்ன பெண்ணா இருந்தா சௌகரியங்கிறது அவர் சொல்றது உண்மை.
உண்மை.
அதுக்கு இவங்க எல்லாமே புரிஞ்சோ புரியாமலோ கை தட்டுறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஏன் கை தட்டுனீங்க? பின்னால கொடுங்க, அதுக்கு பதில் வாங்கிடலாம். ஏன்னா பெண்கள் இதுக்கு எப்படி கை தட்டுறீங்கன்னு கேட்கிறாரு.
இப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
ஹஸ்பண்ட நான் அடிமை ஆக்கினேன்னா நான் அடிமையின் மனைவியா வாழறேன். ராஜா ஆக்கினேன்னா நான் ராஜாவின் மனைவியா ராணியா வாழறேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
இந்த இந்த கற்பிதங்கள் தான் தொடர்ச்சியா இங்க அவங்களுடைய மனசு ஆறுதலாக இருக்க ஏதாவது ஒண்ணு சொல்லி தான் ஆகணும்.
எல்லாருமே பேச தயங்கின ஒரு இது வந்து நான் இப்ப சொல்றேன். பெண்ணுக்கு வந்து முதுமை தோற்றம் வந்துரும்.
அப்படி கேளு, அப்படி கேளு.
இது எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க?
ஆமா, அதனால என்ன, என் மனசு நான் இது வரைக்கும் நான் அப்படி நினைச்சதில்லை தான் சொல்லியிருக்கேன்.
உழுகாதப்பா, புரட்டிடுவாங்க.
கருத்து வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமாங்க, ரொம்ப வயசாச்சு, அதுக்கு என்னங்க பண்றதுங்கிற மாதிரி இருக்கு உங்க பதில்.
ஆமா சார், வேற
என்னங்க ஆமாவா?
அழகான ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப், நம்மள சுத்தி நிறைய விஷயங்கள் அழகா அமைக்கப்பட்ட அழகை நம்ம ஏன் நாசப்படுத்தணும்?
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கணும்.
இதுல ஆணாதிக்கம் எப்படி வரும்? அவர் ஒரு மெச்சூர்டா, இப்ப ஏன் புருஷன் என்ன விட ஒன்பது வயசு பெருசு.
என்னமாடா நீ
ஒரு வார்த்தையை விடுமா, என் ஹஸ்பண்ட் அங்க இருந்து இப்படி பாப்பாரு அப்படின்னு அந்த ஒரு கண்ணசைவு, அதுல என்ன மிரட்டல். அவரு பொசிஷன்ல ரொம்ப ஆணவமா அதை ரசிச்சுக்கிட்டு அந்த அழகை ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டு.
இப்படி சொல்ற என் சிங்கக்குட்டி.
கத்தம்.
அவ்வளவுதான்.